வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு.
ஆனையிறவு உப்பளத்தில் இன்று முதல் உப்பு உற்பத்தி பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மை காலமாக நிலவிய உப்பு தட்டுப்பாட்டை தொடர்ந்து ஆனையிறவு உப்பளத்தை இயங்கு நிலைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியான பணிகளை தொடர்ந்து இன்று முதல் அங்கு என்ற பெயரில் அரசாங்க உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்படவுள்ளது. கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி மற்றும் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவுள்ளனர். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது என்ற தீர்மானத்திற்கு எதிராக கனேடிய உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை நாடாளுமன்ற தீர்மானமாக நிறைவேற்றிய முதலாவது நாடாக கனடா அறியப்படுகின்றது. இந்த தீர்மானத்தை தொடர்ந்து இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் தொடர்பில் மக்களுக்கு தெளிவூட்டும் செயற்பாடுகளும் அங்கு மேற்கொள்ளப்பட்டன. எனினும் இனப்படுகொலை மறுப்பாளர்களாலும் கனடா வாழ் சிங்கள இனத்தவர்களாலும் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக கனேடிய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக கனடாவில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட போராட்டம் முடிவுக்கு வந்துள்ளது. நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பை ஈழத்தமிழர்கள் பலரும் வெகுவாக வரவேற்றுள்ளனர். மே மாதம் பன்னிரெண்டாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை இனப்படுகொலை தொடர்பான தெளிவூட்டல் வாரம் அங்கு கடைபிடிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியன்மார் மற்றும் தாய்லாந்து நாடுகளை நேற்று அடுத்தடுத்து மூன்று நிலநடுக்கங்கள் தாக்கியுள்ளன. நூற்றுக்கணக்கான கட்டடங்கள் தரைமட்டமாக்கியுள்ள நிலையில் இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. மியன்மாரின் இரண்டாவது பெரிய நகரமாக அறியப்படும் மண்டலாய் நகரையும் இராணுவ நகரம் என்ற பெயரில் அழைக்கப்படும் நைபிடாவ் நகரையும் மையமாக வைத்து இந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன என்று முதற்கட்ட தகவல்கள் வெளிவந்துள்ளன. நிலநடுக்கம் காரணமாக மியன்மாரிலும் தாய்லாந்திலும் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தை மையப்புள்ளியாக வைத்து அடுத்தடுத்து பல நிலநடுக்கங்கள் ஏற்பட சாத்தியமுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தையிட்டி திசவிகாரைக்குரிய எஞ்சிய காணியையும் போலியான உறுதி பத்திரங்களை காண்பித்து கொள்ளையடிப்பதற்கு முயற்சிகள் இடம்பெறுகின்றன என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், திசவிகாரைக்குரிய பெருமளவான காணிகள் போர்க்காலத்தில் பல தரப்பினராலும் போலியான உறுதி பத்திரங்கள் தயாரிக்கப்பட்டு கையகப்படுத்தப்பட்டுள்ளன.
இவ்வாறு தயாரிக்கப்பட்ட போலி உறுதி பத்திரங்களை வைத்து எஞ்சியுள்ள காணியையும் கொள்ளையடிப்பதற்கு முற்படுகின்றனர். இதற்கிடையில் வடக்கு கிழக்கில் உள்ள தொல்லியல் பெறுமதியான இடங்களை இந்து பௌத்தம் என அடையாளப்படுத்துவதை நிறுத்துமாறு தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் இந்த இடங்கள் எவராலும் ஆக்கிரமிக்கப்படுவதில்லை. பௌத்த தொல்லியல் இடங்கள் தான் இந்த இடங்கள் என ஆக்கிரமிக்கப்படுகின்றன. பௌத்த தொல்லியல் இடங்களில் விக்கிரகங்களை வைத்து குழப்பங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. வடக்கு கிழக்கில் பௌத்த தொல்லியல் அடையாளங்கள் இனங்காணப்பட்டாலும் அவை பௌத்தத்திற்குரியவை என கூற முடியாத நிலை இதனால் ஏற்படும். பிறகு அவை இந்துக்குரியவை என கூறுவதற்கு வழிவகுக்கக்கூடும் என்றார். யாழ்ப்பாணம் திருக்குடும்ப சபையின் ஏற்பாட்டில் வரலாற்று கண்காட்சியொன்று இன்று இடம்பெறவுள்ளது. அப்போஸ்தலிக்க துறவிகள், தியான யோக துறவிகள், திருமண சார்பற்ற சகோதரிகள், துணை குருக்கள், திருக்குடும்ப பொது நிலையினர், பெற்றோர், இளையோர், சிறார்கள் ஆகிய தரப்பினரை உள்ளடக்கியதாக இந்த கண்காட்சி முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த கண்காட்சிக்கு பிரதம விருந்தினராக யாழ்ப்பாணம் மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்திரு ஜெபரட்னம் அடிகள் கலந்து சிறப்பிக்கவுள்ளார். வடமாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை தொடர்ந்து உச்சம் பெறும் என்பதால் பொதுமக்கள் மிகவும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்று வானிலை ஆய்வு திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இது தொடர்பில் அந்த திணைக்களம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் உள்ளதாவது: வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய நிலையை எட்டியுள்ளது. இந்த வெப்பநிலையை எதிர்கொள்வதற்கு பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் அருந்துவதுடன் முடிந்த அளவுக்கு நிழலான இடங்களில் ஓய்வெடுக்கவும் வேண்டும். வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் குறித்து கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம் என்றுள்ளது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.